Hello guys, welcome to DikkiNest. இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, முடிஞ்சா சாப்பிடு. இந்த டிஷ் என்ன பண்ண போகிறோன்ட்டு எனக்கும் தெரில, உங்களுக்கும் தெரில. என்ன பண்ண போகிறோன்ட்டு இனிமேல் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இது பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நான் ஒரு கண்டெய்னர் எடுத்துக்கிறேன். அந்த கண்டெய்னரில் வந்து எங்கள் வீட்டில் இருக்க சில குக்கிங் இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் எழுதி ஒரு பேப்பரில் எழுதி அதை கட் பண்ணி ஒரு கண்டெய்னரில் போட்டு மூடி வச்சுட்டு அதை நல்லா ஷேக் பண்ணிவிட்டு இதுலேருந்து ஏதாச்சும் ஒரு 7 கார்ட்ஸ் எடுக்கணும். அந்த 7 கார்ட்ஸில் என்னெல்லாம் இன்க்ரீடியன்ட்ஸ் இருந்தோ அது மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். வேறு எந்த ஒரு இன்க்ரீடியன்ட்ஸும் நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல. சரி வாங்க, என்னெல்லாம் ஆகுதுன்னு பார்ப்போமா? இப்போ வாங்க கார்ட்ஸ் எடுக்கலாம். 1 2 3 4 5 6 7. இப்போ 7 கார்ட்ஸ் எடுத்தாச்சு. 1 2 3 4 5 6 6 7. இப்போ 7 கார்ட்ஸ் எடுத்தாச்சு. என்னெல்லாம் வரப்போகுதுன்னு தெரில, பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் தோசை மாவு, செகண்டாக பெப்பர், ஆனியன், தேர்டு வந்து garam masala, fourth pepper, wheat flour, old idli, லாஸ்ட்டாக ஆயில் ஆர் கீ. என்ன பண்ணுறதுனே தெரில, ரொம்ப குழப்பமாக இருக்குது. இதை வச்சு நம்ம உப்பு இல்லை, வாட்டர் இல்லை, எதுவுமே இல்லை, என்ன பண்ணுறதுனே தெரில. சரி வாங்க யோசிப்போம். இப்போ அதுக்கான இன்க்ரீடியன்ஸ்லாம் எடுத்து வச்சாச்சு. என்ன பண்ண போகிறோன்னா தோசை இட்லி பீஸா. இப்போ இன்க்ரீடியன்ஸ்லாம் எடுத்து வச்சாச்சு. ஓல்டு இட்லி சாப் பண்ணி வச்சுருக்கேன். Next wheat flour, next garam masala எடுத்து வச்சாச்சு. Next onion, chopped onion, pepper, next வந்து தோசை மாவு, நெக்ஸ்ட் ஆயில் ஆர்கி. நான் வந்து ரெண்டுமே எடுத்துருக்கேன், உங்களுக்கு எது வேணுமோ அதை எடுத்துக்கலாம். சரி, இப்போ அந்த தோசை மாவு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்மளோட அந்த வீட் ஃப்ளார் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து 3 டேபிள் ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா நிறைய ஆட் பண்ணிட்டீங்களா உங்களுக்கு திக்காக ஆயிரும். ஸோ நம்ம இன்க்ரீடியன்ஸில் வாட்டர் வேறு இல்லை. ஸோ 3 டேபிள் ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை ஆட் பண்ணிக்கலாம், ஆனால் ரொம்ப அதிகமாக ஆட் பண்ணிக்கூடாது. சரி, இப்போ இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தோசை கல்லில் வந்து கொஞ்சோண்டு கீ தடவிக்கலாம்.
இப்போ நம்ம பண்ணி வச்சிருந்த மாவு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாவை எடுத்து தத்தலக்கா தத்தலக்கா தத்தலக்கா. இப்போ நம்ம தோசைக்கல் சூடானதுக்கப்புறம் நம்ம வச்சிருந்த தோசை மாவு இருக்குது பார்த்தீங்களா, அதை ஊற்றிட்டு நெக்ஸ்ட்டு அது பக்கத்துலேயே ஒரு பேனை வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பேனை வச்சுட்டு அதில் கொஞ்சம் ஆயில், அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் கீ ஒரு பாதி இது நல்லாவே உருகினதுக்கப்புறம் நான் வந்து 3 டேபிள் ஸ்பூன்ஸ் ஆஃப் கரம் மசாலா, உங்களுக்கு தேவையான நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் 3 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக கொஞ்சம் பெப்பர், அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வச்சிருந்த ஓல்டு இட்லியை ஆட் பண்ணிடலாம். இப்போ ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம வச்சிருந்த தோசையில் கொஞ்சோண்டு கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அது மேலே இன்னும் கொஞ்சம் பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். பெப்பர் ஆட் பண்ணியாச்சு. இப்போ அதுக்கப்புறம் நம்ம கனி கறிக்கும் ஆயுதம், அதாவது நம்மளோட ஆனியன் கட் பண்ணி வச்சதுனால அதை போட்டுட்டு லைட்டாக ஒரு வாட்டி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆயில் ஆர்கி, உங்கள் சாய்ஸ் தான், நான் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதுவும் எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த இட்லிஸ், அதாவது நம்ம ஃப்ரை பண்ணி வச்சது இட்லி, ஓல்டு இட்லியெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்துலேயும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி இட்லியெல்லாம் போட்டுட்டு மூடி வச்சிடலாம். அப்போ தான் டாப்லேயும் இதாகும். இப்போ வந்து நம்ம மூடி வச்சுட்டு இது பண்ணியாச்சு. பார்க்கே மேலே இட்லியெல்லாம் பன்னீர் மாதிரி இருக்குது. சரி வாங்க டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பீஸா மாதிரி இருக்கிறதுக்காக நான் வந்து 4ஆக கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணியிருக்கேன்ல, கட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். நான் வந்து 4ஆக கட் பண்ணுறேன். உங்களுக்கு எத்தனை இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் DikkiNestக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.